நியாயம் கிடையாது. தர்ம யுத்தம் தொடங்கிருச்சுன்னா
2 ரூபா ஏற்றணும், 10 ரூபா ஏற்றுறானுங்க பசங்க. ஒரு ஆட்சியா இது பசங்க. 140 ரூபா, 150 ரூபா.
ஆட்சியை கழிச்சிட்டு பேச வீட்டை பட்டுங்கன்ற.
ஐயோ, 200 கொடுத்தா 50 ரூபா கையில் கொடுக்குறான், 150 ரூபா வாங்குறான் ஐயா. இந்த மாதிரி திருட்டு பசங்க இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறாங்க. போகும்போது வீட்டுக்கு போகும்போது வீ சோப்பு சரக்கு வீட்டுக்கு அப்படின்னு 10,000 15,000 வீட்டுக்கு எடுத்து போறானுங்க.
நேற்றைய தினம் மது பாட்டில்களின் விலை 10 ரூபாய் அதிகரித்துள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. அதைத் தொடர்ந்து மது பிரியர்கள் மதுபான கடைகள் முன்பே இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரப்போகிறோம் என்று பாட்டிலுடன் சபதம் மேற்கொண்டுள்ளனர். தமிழகத்தில் டாஸ்மாக் மதுபானங்கள் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழக அரசு அதன் வருவாயை பெருக்குவதற்கு டாஸ்மாக் மதுபானங்கள் விலையை குவார்ட்டருக்கு 10 ரூபாய் உயர்த்த அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி டாஸ்மாக் மதுக்கடைகளில் brandy, whisky, rum, gin, vodka, beer உட்பட மதுகளின் விலை விரைவில் உயர்த்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நேற்று முதல் ஹாஃப் பாட்டில், முழு பாட்டில் விலையும் ரூபாய் 30 முதல் 80 வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் மது பிரியர்கள் மதுக்கடை முன்பே திமுக அரசை கிழித்தெடுத்துள்ளனர். திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு முக்கிய காரணங்களுள் பூரண மதுவிலக்கும் ஒன்று. ஆனால் ஆட்சி அமைந்த பின் நாங்கள் பூரண மதுவிலக்கு என்று கூறவில்லை என திமுக தலைவர் முதல் வாரிசுகள் உட்பட பேசிய பதிவுகள் இணையதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. மதுவிலக்கில் இருந்த தமிழகத்தில் மதுவை கொண்டு வந்து பல குடும்பங்கள் சீரழிந்ததற்கு காரணமே திமுக தான் என்கின்ற குற்றச்சாட்டை சமூக ஆர்வலர்கள் முன்வைத்து வருகின்றனர். மேலும் மது விற்பதையை தடை செய்ய வேண்டும் என்று பெண்கள் போராடி வரும் நிலையில் விலையை உயர்த்தி விற்பனை செய்வது எந்த நியாயம் என்றும் கொந்தளித்து வருகின்றனர். விலை உயர்வால் யாரும் குடிக்காமல் இருக்கப் போவதில்லை என்பதே மக்களின் மனநிலையாக உள்ளது.